வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் anshitha vishal காதல். இந்த விஷாலும் அன்சிதாவும் வந்து bigg boss ஹவுஸ்ஹோலுக்கு கேம் விளையாட வந்தாங்களா இல்லைன்னா காதல் விளையாட்டு விளையாட வந்தாங்களான்னு தெரியலை. ஆல்ரெடி வந்து vishal வந்து தர்ஷிகா அவங்களோட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து அந்த பொண்ணோட அந்த கேமையும் இல்லாமாக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தர்ஷிகா மேலேயும் தப்பு இருக்குதான். ஏன்னா வந்து விஷாலுக்கு வந்து அவங்க ஒரு ஸ்பேஸ் விடாமல் வந்து விஷாலை வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போனது அவங்களோட தப்பாக இருந்தாலுமே vishal வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படி ரெண்டில் ஒன்று சொல்லியிருக்கணும். சொல்லாமல் வந்து அந்த பொண்ணோட ரொம்பவுமே க்ளோஸாக இருந்தார். இது வந்து அன்சிதாவுக்குமே தெரியும். அன்சிதாவுமே வந்து முன்னாடி வந்து இன்னொரு நபரோட வந்து லிங்க்கில் இருந்திருப்பாங்க. அந்த நபருமே இப்போ வந்து வீட்டு உள்ளுக்கு தான் இருக்கிறாங்க. இது வந்து இன்னொரு பொண்ணோட ஒரு லைஃப்பையுமே வந்து இல்லாமல் ஆக்குற அளவுக்கு வந்து அந்த நபரோட வந்து anshitha வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அதை பற்றின ஆடியோ வீடியோ எல்லாமே வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து பரப்பி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததுமே வந்து vishal மேலே ஓவர் லவ்வில் இருக்காங்க. இதுக்கு மாமா வேலை பார்க்குறது வந்து சுனிதா மாமா. இந்த சுனிதா மாமா என்ன பண்ணுறாங்கன்னா, anshitha இப்போ ஆல்ரெடி வந்து தர்ஷிகாவோட vishal வந்து க்ளோஸாக இருந்து வந்து இப்போ வந்து வெளியில் வந்து ரொம்ப ஒரு கெட்ட பேரில் வந்து இருக்குது. இந்த சுனிதா என்ன பண்ணியிருக்கணும்னா உள்ளே வந்து அன்சி நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இல்லை vishal நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஆல்ரெடி வந்து ஒரு பொண்ணோட லைஃப் வந்து வெளியில் வந்து கேள்விக்குறியாக இருக்குது, நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி இப்போதைக்கு பண்ணாதீங்க, வேணும்னா வெளியில் போயிட்டு பர்சனலாக உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். சுனிதா என்ன பண்ணுறாங்கன்னா விஷாலுக்கும் அன்சிதாவுக்கும் வந்து மாமா வேலை பார்க்குறாங்க. அன்சி நீ இப்போ எடுத்த முடிவு ரொம்ப சூப்பர் அப்படி இப்படின்னு வந்து அன்சிதாவுக்கு வந்து இன்னமுமே வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து கூட்டுற அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. anshitha வந்து கேவலத்தின் உச்சோன்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க அருணாவுக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸ் இருந்துச்சு அப்படின்ட்டு அந்த ஒரு பாயோடையே பழகி அந்த அருணாவோடையும் வந்து நிறைய பிரச்சனைகள் ஆகி இப்போ வந்து விஷாலை வந்து பிடிச்சிருக்காங்க. விஷாலுமே வந்து சாதாரண ஆளுன்னு சொல்லிடவே முடியாது. ஏன்னா தர்ஷிகாவோடய நிறைய பிரச்சனை ஆகியும் இன்னமுமே திருந்தாமல் அன்சிதாவை தொடுறதோ தடவுறதோ இந்த மாதிரி வந்து கேவலமாக வந்து bigg boss ஹவுஸ்ஹோலுக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் வந்து லைவ்லேயும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஒன் ஹவர் எபிசோட்லேயும் வந்து ரொம்பவுமே anshitha vishal அவங்கள க்ளோஸாக இருக்கிறத வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து அன்சிதாவுக்கு வந்து மறுபடியுமே சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய நெகட்டிவிட்டிஸ் வர வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து சமாளிக்க அவங்க வந்து தயாராகவும் இருக்கணும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வந்து விஷாலுக்குமே வந்து நிறைய நெகட்டிவிட்டிஸ் வரணும், வந்துக்கிட்டு தான் இருக்குது. vishal வந்து இந்த வீக் வந்து கண்டிப்பாக வந்து எவிக்ட் ஆகி போயிடணும். ஏன்னா வந்து டாப் த்ரீயோ இல்லை ஃபைவ் ஃபோருக்கெல்லாம் வர்றதுக்கு வந்து தகுதியே இல்லை. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா ஸ்டார்ட்லேருந்தே வந்து soundarya விஷயத்துலையா இருக்கட்டும், தர்ஷிகா விஷயத்துலையா இருக்கட்டும், நிறைய நெகட்டிவிட்டிஸை சந்திச்சு எது எப்படி இந்த நபருக்கு வந்து மக்கள் வந்து ஓட் பண்ணுறாங்கன்னே தெரியலை. இதுக்கு மேலேயுமே வந்து அவங்க விஷாலுக்கு வந்து மக்கள் வந்து ஓட் போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து கேர்ள்ஸ் விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு தப்பாக நடந்துக்கிறாரு. ஆனால் எல்லாரும் முன்னுக்கும் சொல்லிக்கிறாரு, நான் வந்து தப்பை உணர்ந்துட்டேன், நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனாலுமே வாயால் தான் சொல்கிறாரே தவிர அவர் பண்ணுற செயலில் வந்து கொஞ்சம் கூட ஒரு மாற்றமே இல்லை. ஏன்னா வந்து இப்போ பாருங்கள், anshitha வந்ததுமே அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. தர்ஷிகா கிட்ட எப்படி முன்னாடி இருந்தாரோ அதே மாதிரி anshitha கிட்ட இப்போ முன் இப்போ இருக்கிறாரு. அன்சிதாவுமே வந்து தான் வந்து ஒரு ப்ராப்ளத்தை சந்தித்த ஒரு நபர் வீட்டுக்கு இருக்கார், அதாவது அர்ணவ். ஆல்ரெடி vishal வந்து தர்ஷிகா வந்து லவ் பண்ணவன தர்ஷிகாவும் உள்ளார இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே வந்து விஷாலோட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.